Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்திலேருந்து நம்ம அடுத்து திருநெல்வேலி தான் போக போகிறோம். திருநெல்வேலியில் ஃபேமஸான கோயில்னு சொல்லக்கூடிய நெல்லையப்பர் சுவாமி கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம ட்ரெயின் மூலியமாக தான் நம்ம பார்த்திங்கன்னா திருநெல்வேலி போயிருக்கிறோம். இப்போ திருநெல்வேலியிலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா அடுத்தது பஸ் ஸ்டாண்டு போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், திருநெல்வேலியில் பெரியார் பஸ் நிலையம் புது பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நம் நெல்லை நம் பெருமைன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் போர்டு வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. பழைய பேருந்து நிலையம் ஆல்ட்ரு பண்ணி புதுசாக பில்டிங் கட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு புதுசாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம இங்கேருந்து தான் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு பஸ் ஏறி நம்ம அந்த கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் வாசலுக்கு வந்துட்டோம். நம்ம கோயில் என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா முன்னாடி இந்த இடத்துல பாருங்கள், டிராஃபிக்கெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கேருந்து நம்ம உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ரோட்டு மூலியமாக தான் நம்ம கோயிலுக்கே போக போகிறோம். அங்கே பார்த்திங்கன்னா இதுக்கு அந்த சைடு தான் வந்து கோபுர வாசல் இருக்குது. முன்னாடி பாருங்கள், பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இந்த டிராஃபிக்கெல்லாம் தாண்டி தான் நம்ம கோயிலுக்குள்ளே போய் ஆகணும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ கோயில் வளாகத்துக்கு போயிட்டுருக்கோம். முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கோபுர வாசல் வழியாக தான் நம்ம உள்ளே போய் ஆகணும். உள்ளே போகும்போது பாருங்கள், பஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட டிராஃபிக்காக இருக்குது. இந்த டிராஃபிக்கெல்லாம் தாண்டி தான் நம்ம கோயிலுக்கு அந்த பக்கம் போனதே கோயில் வாசல் வரும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஃபேமஸான கோயில் நெல்லையப்பர் சுவாமி கோயில் வந்துட்டோம் பாருங்கள். கோயில் வாசலுக்கு முன்னாடி தான் நம்ம இருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாக கூட்டமெல்லாம் அதிகமாகவே இருக்குது இன்றைக்கி கோயிலில். நம்ம அடுத்ததாக உள்ளே போயிட்டு கோயிலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். கோயிலுக்கு வெளியே பாருங்கள், ஆப்போசிட் சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட தேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி ரோட்டு மேலேயே இருக்குது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாகவே தூண்கள் தான் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தூண்களாலேயே சிற்பங்களெல்லாம் செஞ்சுருப்பாங்க. சூப்பராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விசேஷ நாள் இல்லாதனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் தூண்கள் அப்படிங்கும்போது அதை போய் டச் பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா சவுண்டு நல்லாவே பார்த்தீங்கன்னா மியூசிக் மாதிரியே நமக்கு வந்து கேட்கும். கோயில் வளாகத்தில் நம்ம உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போய்ட்டு நம்ம சுற்றிட்டு தான் சாமி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் போனோம்னா பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது முன்னாடி. இந்த சைடு போனோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு நம்பியார் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமி கோயில் இருக்குது.
நம்ம இந்த சைடு போய்ட்டு அந்த சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி போனோம்னா அப்படியே சுற்றிட்டு வந்துட்டு நெல்லையப்பர் சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். இதுக்கு போகிற வழியிலே லெஃப்ட் சைடில் நீங்கள் போனீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அம்பாள் சன்னதி. அம்பாள் சன்னதி போய்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா அங்கே உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கருமாரி அம்மன். நம்ம முன்னாடி வந்துட்டு அடுத்தது போகிறது பார்த்திங்கன்னா அம்பாள் சன்னதிக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். அம்பாள் சன்னதிக்கு உள்ளே போனதையும் பார்த்திங்கன்னா ஒரு குளம் இருக்கும். அந்த குளம் பாருங்கள், குளத்துல தண்ணி பாருங்கள், இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த குளத்தை சுற்றி நம்ம இந்த சைடு வரும்போது பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கருமாரி சுவாமி திருக்கோயில் இருக்கும். கோயிலை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள் அதிகமாக தூண்கள் தான் இருக்கும். தூண்களில் தான் சிற்பமெல்லாம் செதுக்கி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அழகழகாக இயற்கையாக அருமையாக இருக்குது கோயில் பார்க்குறதுக்கே நமக்கு. கருமாரி சுவாமி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம முன்னாடி வந்துட்டு இந்த சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வழியில் ஸ்ட்ரெயிட்டாக போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அம்பாள் சன்னதி இருக்குது. அம்பாள் சன்னதி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு தரிசனம்லாம் முடிஞ்சுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலையரங்கம் ஒன்று இருக்குது. கலையரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு உண்டான விசேஷங்கள் எல்லாம் ஏதாவது நடைபெற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல தான் வந்து மீட்டிங் போட்டுட்டு அங்கே உண்டானது எல்லாமே வந்து தீர்மானம் பண்ணிக்குவாங்க. இங்கே இதுலேருந்து நம்ம அப்படியே போனோம்னா கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிட் இருக்கும். அந்த எக்ஸிட் வழியாக நம்ம வெளியே வந்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் சாமி தரிசனம், நெல்லையப்பர் சாமி தரிசனம் முடிஞ்சிருச்சு. ஒன்று வெளியே வந்தாச்சு. வெளியே பாருங்கள், நைட் ஆனதையும் பாருங்கள், லைட்டிங் எல்லாம் போட்டானுங்க. லைட்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது கோயில். இந்த கோயிலுக்கு வெளியே வந்தீங்க அப்படின்னு பார்த்தோன்னா இருட்டுக்கடை அல்வாவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை ஒட்டியே அதிகமாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறீங்க பார்த்தீங்கன்னா அல்வா வாங்குற மாதிரி தான் நீங்கள் வெளியவே வாங்கிக்கலாம். இந்த சேனலில் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.